வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி. ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும் கல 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 பல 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, சைலா வர்றாரு, துன்சா வர்றாரு, வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.
கரெக்டா வேலை வெட்டி விட்டு வந்துட்டானுப்பா. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே கிடையாது. எல்லாம் வந்துட்டீங்களா? மகளிர் அணிலாம் வந்துட்டீங்களா?
வந்தாச்சு.
இல்லன்னா அண்ணன் டென்ஷன் ஆயிடுவாரு. அண்ணன் கிளம்பிட்டாருப்பா.
எங்க பாத்ரூம்கா?
யோ வெளில கிளம்பிட்டாரியா?
ஆ, நான் தான்டா. அந்த கேஸ் என்னாச்சு? நீ அதை பற்றி ஒன்றும் கவலையே படாத. வட்டம் வாஞ்சிநாதன்ட்ட சொல்லிட்டேல்ல, எல்லாம் ஓகே ஆகிடும். வட்டம் வாஞ்சிநாதனா வாஷிங்டன்லேயே பயப்படுவானுங்கடா.
அண்ணே, அவுட் கோயிங் கட்டாயி 2 நாள் ஆச்சுண்ணே. கீழே ஆளுங்கெல்லாம் வெயிட் பண்றாங்க, வாங்கண்ணே.
ஆ,
அண்ணனை வர சொல்லுங்க. அவர் மூஞ்சில முழிக்கணும்னு எங்க அண்ணன் எழுந்ததுல இருந்து கண்ணை திறக்காம வந்திருக்காரு.
டேய் அண்ணன் என்ன நிறையாடா அவர் மூஞ்சில முழிக்கிறதுக்கு? கொஞ்சம் அந்த சாயல இருப்பாரு, அவ்வளவுதான். அந்த பார் அண்ணன் வந்த உடனே கப்புன்னு பிடிச்சிருக்கும்.
என்னத்த?
யோ காளையா?
அப்படியா?
அண்ணா எல்லாம் வந்துட்டாங்கண்ணா. பிலிம் கார்னர் போத வாங்க. அண்ணன் வாஞ்சிநாதன்,
வாழ்க
வாழ்க
அண்ணன் வாஞ்சிநாதன்,
வாழ்க
வாழ்க.
அண்ணன் வாஞ்சிநாதன்.
என்னடா இது, ஏன்டா சவுண்டு கம்மியாக இருக்கு?
நேத்து கத்தனதுக்கே பேலன்ஸ் இன்னும் கொடுக்கல.
இருந்தாலும்
இப்ப என்ன உங்களுக்கு கத்தனம் தானே? இப்ப பாருங்க, வீரப்பனை பிடிக்க உதவிய அண்ணன், பின்லேடனை பிடிக்க உதவ போகிற அண்ணன்.
வாழ்க வாழ்க.
டேய் வாடா. ஏன்டா காட்டுக்குள்ள தெரிஞ்சவன் கட்டடத்தை உடைச்சவன் பேரெல்லாம் சொல்ற?
சும்மா இருங்கண்ணே, அப்பதான் இவனுக்கு மர்ச்சல் ஆவானுங்க.
தண்ணி குடிங்கண்ணே.
சுமாரா.
உங்க பிரச்சனை என்னன்னு ஒண்ணு ஒண்ணா அண்ணன் கிட்ட சொல்லுங்க.
அண்ணே, மழை பெஞ்சதுல எங்க வீட்டு கக்கூஸ் அடைச்சிக்கிச்சுண்ணே.
ம்,
டேய் அண்ணன் அந்த வேலையை எப்போ விட்டாரு, இப்ப எதுக்கு அதை ஞாபகப்படுத்துற ராஸ்கல்.
டேய், பப்ளிக் கிட்ட இப்படியா மரியாதை இல்லாமல் பேசுறது?
சாரி அண்ணா.
இங்க வாப்பா.
அண்ணே
இந்த மாதிரி கப் எடுத்த அப்ளிகேஷன்லாம் கொண்டு வந்தேன்னு வச்சுக்கேன், பத்தே சாக்கடையில் விட்டு குத்த மாட்டேன். இந்த காதில் விட்டு அந்த காது வழியாக எடுத்துருவோம். போ, நான் பார்த்துக்கிறேன், போ.
அண்ணே தண்ணி குடிங்கண்ணே.
சும்மாடுறா.
நெக்ஸ்ட் என்ன பிரச்சனை சொல்லுப்பா.
அண்ணே, உங்க முகத்துல முழிக்கணும்னு தூங்குனதுல இருந்து கண்ணை திறக்காம வந்திருக்கண்ணே.
ஏன்பா?
அண்ணே, என் தொழில் அமோகமா நடக்கணும்ண்ணே.
ஆ, எப்படி பெரிய எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாரு போல் இருக்கு.
சூப்பர் சார். என்ன பிசினஸ் பண்றீங்க?
பிக் பாக்கெட் தான்.
புறம்போக்கு. நீ பிக் பாக்கெட் அடிக்கிறது அண்ணன் மூஞ்சி தான் கிடைச்சதா? அப்ப ஸ்டேஷன்ல மாட்டினா அண்ணன் தான் அடிக்க சொன்னான்னு போட்டு கொடுத்துருவியா? போடா, போ போ போ.
அம்மா அம்மா
டேய், என்ன சிக்னலு?
தண்ணி குடிங்கண்ணே.
சும்மாடுறா.
வா வா வா.
வாம.
வாங்க.
ஐயா, என் குழந்தைக்கு பேர் வைங்க.
அப்படியா? எங்க குழந்தை?
இதோ.
இவன் குழந்தையா? என்னம்மா இது விட்டா இவனே கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுருவான் போல இருக்கு. என்ன பண்ண?
ஜோக் அடிச்சுங்க, எவனுமே சிரிக்கல. அதான் நானும் சிரிச்சேன்.
சரி சரி, நீ பேசாம இரு. ஆ சரி, இவ்வளோ நாளாக அவனுக்கு பேர் வைக்காம இருந்தீங்க?
இல்லைங்க, பேர் வச்சா 10 பவுன் செயின் போடுவீங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் 10 வருஷம் பேர் வைக்காம இருந்தேன்.
ஆஹா அண்ணா, நீங்க பேர் வைக்கணுங்கிறதுக்காக 10 வருஷமா வெயிட் பண்றாங்கன்னா உங்க புகழ் உலகம் ஃபுல்லா பரவிட்டு இருக்குண்ணே.
ஆ அதெல்லாம் இருக்கட்டும். இந்த 10 பவுன் செயின் மேட்டரை பற்ற வச்சது யார்?
நான் தானே.
இதில் உனக்கு எவ்வளோ ஷேரு?
தண்ணி குடிங்கண்ணே.
சும்மா இரு. ஆ இந்தாப்பா வா.
வாங்கிக்க
போடா.
ஆ ஆ
செயின் போட்டுட்டீங்க, காதுல நுழையிற மாதிரி நல்ல பேரா வைங்க.
ஆ பட்ஸ்ன்னு வைங்க.
அண்ணா. பேர் வச்சது தான் வச்சுங்க.
ம் டேய், அவன் காது என்ன கோர்ட்டா?
அவன் காதுல ஒரு 3 தடவை சொல்லிடுங்கண்ணே.
அதில் போய் நான் 3 தடவை சொல்கிறதுக்கு? நீ பாப்பா நல்லா படி. வாங்க.
வரேங்க.
டேய், 10 பவுன் செயின் நைஸாக ஃபாலோ பண்ணி ஆட்டை போட்டுரு.
அண்ணே நான் அமைக்கிறேன்.
தண்ணி குடிங்கண்ணே.
5 பவுன் உனக்கு, 5 பவுன் எனக்கு. என்ன?
டேய் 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 டேய், நில்லு நில்லு நில்லு, வாங்க வாங்க. சைனா காட்டுறா.
எனக்கு அந்த அண்ணன் போட்டாரு.
யாரு உனக்கு அவன் அண்ணனா? காட்டுறா சைனா. ஒரு பில்டப் போட்ட உடனே இருந்து வந்துருவீங்களா? காட்டு காட்டு காட்டு.
எங்களுக்கு தானே போட்டது.
ஆ போட்டு என்ன இப்போ ஒரு சீன் காட்டுறதுக்காக தானே போடுறது. இந்தா இந்தா 100 ரூபாய். இதே மாதிரி கவரிங்ல ஒரு செயினை வாங்கி அவன் கழுத்துல மாட்டி அண்ணன் போட்டாருன்னு சொல்லி யார் கேட்டாலும் போ வந்துருவீங்களே 3 பவுன் செயின் அடிக்கிறதுக்கு.
மூஞ்சிய பாரு.
டேய் டேய் டேய், கேட்காத காது உனக்கு. வாங்க. அண்ணன் கொடுத்தாரா?
ஆமா.
குடு குடு குடு. இதை நாங்களே மேலே ஒரு 500 கீழே ஒரு 500 நடுவில் பேப்பரை வச்சிருக்கோம். இதை ராவின்னு போறியா நீ? இந்தா ஒரு 20 ரூபாய் போதும் உனக்கு. இந்தா எடுத்துன்னு போ போ போ. இஷ்டத்துக்கு கொடுத்துட்றான் அந்த ஆளு. வாங்குறது யாரு? நான் தான் கஷ்டப்படணும். டேய் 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 வா, நைஸா அப்படியே திரும்பின்னு போகாத. என்ன கொடுத்தாரு அண்ணன்?
மோதிரம்
மோதிரத்தை போட்டான் நான் உனக்கு. இந்தா 50 ரூபா வச்சுக்கோ.
50 ரூபா பத்தாதுங்க.
ஓ கோட்டர் 60 ரூபாவா? இந்தா அப்படியே ராவா அடிச்சுட்டு ஊருக்கா பக்கத்துல வேணா வச்சிருப்பான், நக்கிட்டு போயினே இரு. போ கிளம்பு. இன்னும் என்ன என்னத்தை போட்டு தொலைச்சான்னு தெரியலையா அவன். டேய் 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 நில்லு, எங்க போயினே இருக்க? என்ன பாக்கெட்ல கையில ஒண்ணுமே காணோம். உனக்கு என்ன போட்டான் அவன்?
செப்பல் போட்டாருங்க.
அடி செருப்பால. அவனுக்கே செருப்பு இல்லைன்னு ஏன் செருப்பை காட்டி கொடுத்தா அதை எடுத்து உனக்கு போட்டானா? காட்டா காட்டு செருப்பு. ராஸ்கல் காட்டு. செருப்பு இல்லாம அவசரம் பண்ணுகிற எதை வேணா காட்டி கொடுக்குறான் பாத்தியா அவன். இந்தா 10 ரூபா போ.
10 ரூபா பத்தாதுங்க.
கூடாத போ. அப்படியே நடந்து. நானே கோயில சுட்ட செருப்புடாது.
ஆ என்னடா பணம் நகையெல்லாம் வசூல் பண்ணிட்டியா?
எல்லாத்தையும் மடக்கி பிடிச்சி வாங்கிட்டேனே.
ஆ சரி வா, அப்படியே காலார நடந்துட்டு வருவோம்.
எங்க? காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்குமா?
ஏன்டா அவ்வளோ தூரம் நடக்கிறதுக்கு நான் என்ன கிறுக்கா? டீ கடை போய் டீ குடிச்சிட்டு வருவோம்டா.
டீ கடைக்கு போக முடியாது.
ஏன்?
பழைய பாக்கிய தெரியலன்னு டீ கடைக்கார சுத்தனை எடுத்து மூஞ்சில ஊத்துவேன்னு வன்மையா கண்டிக்கிறான்.
பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா இதெல்லாம் சகஜம்டா.
என்னவோ
தண்ணி குடிங்கண்ணே.
இவன் மூஞ்சில வெந்நீர் ஊற்ற சொல்றா.
சுமார்.
ஆ
அண்ணா, இது போக்குவரத்து துறை பஸ் ரூட்டுக்காக ஒரு சைன் பண்ணுங்க.
ம் ஆ பஸ்ஸெல்லாம் எப்படி பஞ்சர் ஆகாமல் ரூட்டில் ஒழுங்காக ஓடுதா?
எல்லாம் கரெக்டாக ஓடுதுண்ணே.
சரி சரி.
அண்ணா என்னங்கண்ணே, இது Tambaram to Arakkonam broad gauge line.
ah என்னப்பா அது ரயில்வே எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆச்சே?
இதுல ஒரு கையெழுத்து போடுங்க. சும்மா போட்டு வைங்கண்ணே.
சரி ரைட்டு.
அண்ணா, இது வந்து ஜெயில் எல்லாத்தையும் ஏசி பண்ணிடுறோண்ணே.
ஆ ஜெயில் எதுக்கு ஏசி பண்ணணும்?
கடைசியா நம்ம எப்படி அங்கே தானே இருப்போம், அதான் நம்ம ஆட்சியில ஏசி பண்ணிடுவோண்ணே.
ஆமாம் ஆமாம், முக்கியம் வேர்க்கும். ஆ ஆ
அண்ணா என்னங்கண்ணே, மீனம்பாக்கத்துல இருந்து மீசாப்பேட்டைக்கு ஒரு ஃபிளைட் விடுறோம், அதுக்கு ஒரு கையெழுத்து.
அங்கே ஏர்போர்ட் கட்டுறதுக்கு ஏற்பாடு ஆயிடுச்சா?
அதெல்லாம் பண்ணிக்கல அண்ணா பின்னாடி.
சரி புடி.
அண்ணா, ஆவடி டு தாம்பரம் கப்பல் விடுறோண்ணே.
ஆ அனல் மின் நிலையத்தை 5 வருஷம் லீஸுக்கு எடுத்துருவோம்.
அண்ணா,
அண்ணா இதுல கையெழுத்து போடுங்கண்ணே.
ஆ
இதுல என்ன அண்ணா,
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணன் எல்லா பயிலையும் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஃபைல்ல கையெழுத்து போட்டுட்டு இருக்காரா? எதுக்கு?
ஒருவேளை அண்ணன் பின்னால மினிஸ்டர் ஆயிட்டாருன்னா ஃபைல்ல எப்படி கையெழுத்து போறதுன்னு இப்ப பிராக்டிஸ் பண்றாரு.
அடி செருப்பால மினிஸ்டரா? முதல்ல வார்டு மெம்பர் ஆகிறதுக்கு வழிய பார்க்க சொல்ல அந்த புறம்போக்க.
அண்ணா, அன்னைக்கு உங்களுக்கும் ஏஜ் டிஃபரன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும் போல இருக்கு.
ஆமாண்ணே.
தண்ணி குடிக்க மாட்டேன்.
வணக்கண்ணே.
பாப்பா யாரு?
இந்த ஏரியா தானே, முத்துன்னு பேருண்ணே.
சரி, என்ன விஷயம்?
எனக்கும் என் தம்பிக்கும் சொத்து பிரச்சனை, நீங்க தான் எப்படியாவது வந்து தீர்த்து வைக்கணும்.
உடனே தீர்த்து வச்சிடுறேன்.
அண்ணா இப்படி வாங்க, எந்த பிரச்சனையும் உடனே தீர்த்துடக்கூடாது. ஒரு 6 மாசத்துக்கு இழுங்க, அதை வச்சு நம்ம பிரச்சனையை ஓட்டிடும்.
ஏன்பா முத்து, அது ஏற்கனவே ப்ராப்பர்ட்டி எல்லாம் பிரிச்சாச்சா இல்லை நான் வந்து தான் பிரித்து வைக்கணுமா?
சொல்லுங்கண்ணே. எல்லா ப்ராப்பர்ட்டியும் பிரிச்சாச்சுண்ணே, ஒன்னே ஒண்ணு தானே பிரிக்க முடியல.
ஆ ஆ
அதான் நீங்க வந்து.
அண்ணே ஒன்னே ஒண்ணு பிரிக்க முடியலன்னா அது பல கோடி ரூபாய் சொத்தா இருக்கும்.
ஆ
நம்ம போய் என்ன ஏதுன்னு பேசி.
ஆட்டையை போட்டுருவோம்.
அண்ணா, ஆளே இல்லாம வருத்தப்பட்டு இருந்தீங்க, உங்களை மதிச்சு ஒருத்தன் வந்திருக்கான், தொண தொண்ணு பேசுனீங்க.
ஆ
முதல்ல வேலையை பாருங்கண்ணே.
ஆ இந்த பாருப்பா முத்து, நீ ஒன்றும் கவலையே படாத.
ஆ சொல்லுங்கண்ணே.
இந்த வட்டம் வாஞ்சிநாதன்ட்ட வந்துட்டல்ல, நான் வந்து உன்னோட ப்ராப்பர்ட்டியை சரி பாதியாக பிரித்து கொடுத்துட்றேன்.
ஆமாங்கண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
ஆ வா போகலாம்.
ஆ ஆ
கொடையடு எடராச்சார சும்மாறா.
அண்ணா தண்ணி குடிங்கண்ணே.
அண்ணே வாங்கண்ணே, வாங்கண்ணே, வாங்க வாங்கண்ணே.
சிக்கலை தீர்த்து வைக்கும் சிந்தனையாளர், சிக்கலை தீர்த்து வைக்கும் சிந்தனையாளர்.
வாழ்க வாழ்க வட்ட வாஞ்சிநாதன் வாழ்க.
அண்ணே, வட்ட வாஞ்சிநாதன் உங்க தலையை கிண்டல் பண்றான்.
டேய் அது சொட்ட வாஞ்சிநாதன்டா.
டேய், இப்போ சொத்து பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வந்தோமா, சொட்டை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு வந்தோமா?
தலைவா வீட்டை பார்த்தா ஒசியா இருக்குது, எப்படியும் 1 கோடி ரூபாய் பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ம்
அண்ணே, பையன் பாக்குறது தான் கேன மாதிரி இருக்கான், ஆனா சொத்து பார்ட்டி.
ம்
அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையை உண்டு பண்ணி இதை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணோம்னா எப்படியும் நமக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் கமிஷன் தரும்.
ம் ம் ஆ ஆ பிரச்சனை பண்ணுற தம்பி யாரு?
இவன் தானே.
ஏன்பா அண்ணன் தானே, ஒரே ரத்தம். சொத்தை கொஞ்சம் முன்ன பின்ன விட்டு கொடுத்து பிரித்து கொடுத்தா என்ன?
அண்ணா, நீங்க எவ்வளவு கெத்தா கேட்டுன்னு இருக்கீங்க, அவன் கொஞ்சம் கூட மதிக்கலண்ணே.
ஏண்டா கேட்டுக்கிட்டே இருக்கான், அங்கே என்னடா பார்க்குற பரதேசி?
அண்ணே கண்ணு தடிக்கிறோம் போயிடலாம்.
வாங்க வாங்க வாங்க. நம்ம நினைச்ச அளவுக்கு பெருசா ஒண்ணும் இல்லைண்ணே. வேஷ்டியை மடிச்சு கட்டியிருக்கான். டேய், இனிமே ஏதாவது செய்யறதா இருந்தா சொல்லிட்டு செய். ஓடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணாம். இந்த பார், ஒரு பேச்சுக்கு சொன்னப்பா.
என்னங்க?
இந்த பார், அண்ணன் சொன்ன மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போப்பா.
விட்டு கொடுத்தனே ஒரு தோசை கல்லு 2 கரண்டியும்.
ஒரு தோசை கல்லு 2 கரண்டியா? என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, இந்த இட்லி கடை எங்க ஆயா ஓடுது. இதை பிரிக்கிறதுல தான் பிரச்சனையே.
இட்லி கடையா?
ஆமாண்ணே.
ஏண்டா என்னமோ 1 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி அது இதுன்னு இந்த இத்து போன இட்லி கடை பிரிக்கிறதுக்கு இந்த வட்டம் வாஞ்சிநாதன் வரணுமா?
அண்ணா, நேற்று வரைக்கும் நம்மள இது கூட எவனும் கூப்பிடல.
அண்ணே, இட்லி கடை பிரச்சனையை தீர்த்தவெல்லாம் இன்னைக்கு பெரிய ஆளா இருக்கிறான்.
ம் ஆ ஏன்பா இட்லி கடையில் என்ன பிரச்சனை?
பேசாம தீர்த்து வைங்க.
எல்லாத்தையும் பிரிச்சிட்டோம்னே, மீதி இருக்கிறது ஒரு குண்டான் தான்.
ஆ
அது எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியல.
அப்படியா? அந்த குண்டான் எடுத்துருவா.
ஆ
செத்ததுக்கு அப்புறம் உங்க ஆயா சிலுமிசம் பண்ணிக்கிறா.
வட்டம் வாஞ்சிநாதன் இப்போ எப்படி இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்னு பாருங்க.
இந்தாங்கண்ணே.
ம் இந்த குண்டா ஒன்று தானேப்பா பிரச்சனை?
ஆமாண்ணே,
ஆமாண்ணே.
ஆ எல்லாத்தையும் பிரிச்சாச்சுல்ல?
பிரிச்சாச்சுண்ணே.
இவ்வளோ நேரம் பஞ்சாயத்து பண்ண பார்த்தியா?
ஆ அண்ணே
இந்த குண்டா எனக்கு எடுத்துட்டு வாங்கடா.
அண்ணன் குண்டான் குண்டான், அண்ணன் குண்டான் குண்டான்,
வாழ்க
வாழ்க வாழ்க.
அண்ணன் குண்டான் குண்டான்.
தம்பி.
அண்ணே.
அண்ணன் வரார், அண்ணன் வரார், அண்ணன் வரார், அண்ணன் வரார், அண்ணன் வரார் பாருங்க. அண்ணன் வரார், அண்ணன் வரார்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ
அண்ணன் தான் வட்ட செயலாளர். என்னடா கண்டுக்கவே மாட்டாங்க. அண்ணா கல்யாண வீடுண்ணே.
அப்படியா? சேர் போடு சேர் போடு சேர் போடுறேன்.
உட்காருங்க தலைவா, உட்காருங்க.
ஆ ம்
அண்ணா இவ்வளவு சீக்கிரம்லாம் இலைய எடுத்து வெளில போட மாட்டாங்கண்ணே.
அண்ணே, காலையில இருந்து உங்க கூடயே சுத்திட்டு இருக்கேண்ணே, பசிக்குதுண்ணே.
ம் நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லிட்டீங்க, நான் சொல்லலை.
அண்ணா எல்லாரும் உள்ள போய் சாப்பிடலாம் வாங்கண்ணே.
ஆ டேய், கல்யாண வீடு யார் வீடு யாருக்கு கல்யாணம் ஒன்றுமே தெரியாது, அவங்க கூப்பிடலையேடா.
உங்களை இது வரைக்கும் எவன் கூப்பிட்டுருக்கான்? உங்க ஒய்ஃபு உங்க பையன் பர்த்டேக்கே உங்களை கூப்பிடல.
அவன் எனக்கு ஒய்ஃபாக வரும்போதே அவளுக்கு பையன் இருந்தான். அப்புறம் அவன் எப்படி என் பையன் ஆவான்? அதுக்கு கூப்பிட்டா என்ன கூப்பிடல என்ன என்ன?
இப்ப அதெல்லாம் தேவையில்லைண்ணே.
ஆ
உள்ள போய் எப்படியாவது சமாளிச்சு சாப்பிடு வாங்கண்ணே.
டேய், சேர எடுத்துன்னு வாடா.
சரி வா.
ஏடா ஏடா சார
ஆ
அண்ணன் வரார்,
எவ்வளவு வேலையை விட்டா அண்ணன் கல்யாணத்துக்கு
அண்ணன் வாஞ்சிநாதன்
அண்ணன் வரார்,
வந்துருக்கிறாரு.
வாழ்க, அண்ணன் வாஞ்சிநாதன்
ஒதுங்க ஒதுங்க, ஓரம் ஓரம்.
அண்ணன் வரார்.
வாழ்க.
நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும். அண்ணன் வந்துட்டார், அண்ணன் வந்துட்டார். ஓய் எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு, சேர விடு. உட்காருண்ணா.
தண்ணி குடிங்கண்ணே.
இல்லை இருக்கட்டும், சும்மா கீழே உட்காரலாமேன்னு பார்த்தேன். பொது வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜண்டா.
நாங்க ஒன்றும் சொல்லண்ணே.
எழுந்துடுறா.
எழுந்துடா, பாலு மகேந்திர மாதிரி கேப் வேறு. நீங்க உட்காருங்கண்ணே.
பொண்ணோட அப்பனை கூப்பிடு.
டேய் எவன்டா பொண்ணுடைய அப்பா?
ஏய், யாரா பொருளுடைய அப்பா?
ஆ நான் தாங்க.
வணக்கங்க.
என்ன கல்யாணமா?
பின்ன என்ன ஃபுட்பால் மேட்சா? நீங்களா யாரு?
ஏய் யாரை பார்த்து நீங்களா யாருன்னு கேக்குற? எங்க அண்ணனை பார்த்தா? எங்க அண்ணன் வட்டம்டா.
டே டே விடுங்கடா, பொது வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜண்டா.
உங்களெல்லாம் கூப்பிடவே இல்லையே.
கூப்பிடலனாலும் நான் வரணும் ஐயா. என் தொகுதியில் ஒரு நல்லது கெட்டது நடக்குது, அதுக்கு நான் வந்து கலந்துக்கிட்டா தானே இவருக்கு பெருமை.
அதெல்லாம் தேவையில்ல, எழுந்து போ.
இவ்வளவு பேர் வந்திருக்காங்கல்ல, அதே மாதிரி எங்க அண்ணனும் சைலண்டா ஒரு ஓரமா உட்காந்துட்டு போறாரு. பொண்ணுடைய அப்பா சும்மா இருக்காரு, நீ என்ன குரல் கொடுக்குற?
சரி இருந்து தொலை, போனா போ போற.
ஹலோ, தண்ணி குடிக்கிறீங்களா? பொண்ணுடா அப்பா, தண்ணி குடிக்கிறீங்களா? ஐரா தண்ணி குடிக்கிறீங்களா?
ஏய் ஏய் சும்மாறா.
மாப்பிள தண்ணி குடிக்கிறீங்களா? ஏய், யாராவது வாங்கிங்க, தண்ணியை குடிங்களேன்டா.
ஐயரே மந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணு.
ஓம் பவித்ராய நம ஸ்வாஹா. ஓம் முண்டாய நம ஸ்வாஹா. ஓம் இந்திராய நம ஸ்வாஹா.
அடுத்த தாலிய லைட்ஸ்
ஏய்
ஏய்
ஐயோ, என்னையா என்னையா அடிக்கிற பக்கத்துல ஒருத்தர் இருக்கானே.
அண்ணன்
சீக்கிரம் வாங்க.
சீக்கிரம் வந்துருயா.
ஐயோ ஐயோ எப்பா, இந்த சால்வை இருந்ததுனால தப்பிச்சம்பா. நம்மள உரிச்சு பாக்குறதுல அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம்.
அண்ணே வந்துருங்க, நாங்க வந்துட்டோம்.
அண்ணா வாங்கண்ணா, வாங்க.
சீக்கிரம் வாங்க வாங்க.
ஏடா பாவிங்களா, இவ்வளவு சொல்லி கேட்காம வேட்டியை உருவிட்டீங்களாடா.
இந்தாங்க தண்ணி குடிங்க.
டேய் நுரத்தால அடிக்கிறானுங்க, இப்ப தண்ணி ஆகுது ஒன்னாவது. வா வா வா,
டேய் இங்க தான் நிக்கிறானுங்க, புடிங்கடா அவனுங்க. புடுடா.
சேர் எடுத்துங்க, சேர் எடுத்துங்க.
கறி குடும்பம் நினைச்சேன்.
வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க.
வாடா.
ஏண்டா என்னடா இது, மனு கொடுக்கறதுக்கு வர்றவங்க சிபாரிசுக்கு வர்றவங்கன்னு கூட்டத்துக்கு மேலே கூட்டமாக இருந்தது. இப்போ ஒருத்தரையும் காணும், ஈ அடிக்குது.
அரசியல்னா பரபரப்பா ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும்ண்ணே.
பரபரப்பான என்ன, பேங்க்ல கொள்ளையடிக்க சொல்றானா?
அது உங்களால முடியாது, அதுக்கு அறிவு வேணும்.
அண்ணே, காவிரி நீரை திறந்து விடுங்க அப்படின்னு நம்ம ஒரு போராட்டம் பண்ணுவோமா?
டே சி, ஏற்கனவே எங்கே பார்த்தாலும் மழை பெஞ்சு வெள்ளத்தில் பல பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. காவிரி நீரை திறந்து விடுங்களாம், அந்த தண்ணியிலே நம்மளை போட்டு முக்கிடுவாங்க.
சரி, தண்ணியை திறந்து விடாதீங்க அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணுவோமா?
காவிரி பிரச்சனையை விட்டு வேற ஏதாவது மேட்டர் சொல்லு.
வேற அண்ணா, நீங்க தீ குளிக்கிறேன்னு ஒரு அறிக்கை விட்டுருங்க.
என்னடா இது, தீ குளிக்கிறது என்னமோ டீ குடிக்கிற மாதிரி சொல்றான், அதெல்லாம் வேணாம்டா.
ஏன்னா பயப்படுறீங்க? நீங்க தீ குளிக்கிற தேதியை முன்கூட்டியே அறிவிச்சிட்டு போலீஸ்க்கு போனை போட்டு சொல்லிட்டோம்னா நீங்க தீ குளிக்கிறதுக்குள்ள அவங்க வந்து தடுத்துருவாங்க.
அவங்க வரலன்னா?
அண்ணே, நனைஞ்சு போன தீப்பெட்டி எடுத்துக்கிட்டு நாங்க அப்படியே கொளுத்துற மாதிரி பாவனா பண்ணுவோம். மக்கள் எல்லாரும் தொண்டர்கள் எல்லாம் ஓடி வந்து நீங்க தீ குளிக்காதீங்க குளிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியே அந்த செய்தியை பேப்பர்ல போட்டுருவோம்.
டேய் டேய் டேய், இதெல்லாம் வேணாம்டா, ரொம்ப ரிஸ்க்டா, வேற ஏதாவது சொல்லுங்கடா.
ஐயா என்னண்ணா இப்படி பயப்படுறீங்க? நாங்களாம் எதுக்கு இருக்கோம்?
அதானே என் பயமே. டே, அதெல்லாம் வேணாம்டா.
சும்மா இருங்கண்ணே. இப்போ அண்ணன் தீ குளிக்கிறது உறுதி. என்ன காரணத்துக்காக தீ குளிக்கிறாரு?
காரணம் ஆயிரம் இருக்கு. அங்க போய் நம்ம வாயில எது வருதோ அதான் காரணம். அண்ணன் தீ குளிப்பது உறுதி.
டேய் அட்ரா போஸ்டர.
தீக்குளிக்கும் அண்ணன் வாஞ்சிநாதன், தீக்குளிக்கும் அண்ணன் வாஞ்சிநாதன், தீக்குளிக்கும் அண்ணன் வாஞ்சிநாதன், தீக்குளிக்கும் அண்ணன் வாஞ்சிநாதன், அண்ணன் வாஞ்சிநாதன், அண்ணன் வாஞ்சிநாதன், அண்ணன் வாஞ்சிநாதன், அண்ணன் வாஞ்சிநாதன், அண்ணன் வாஞ்சிநாதன். நான் தீ குளிச்சதை பார்த்ததே இல்ல, தீ குளிங்கண்ணே.
டேய் இங்க வாங்கடா. என்னடா அது, ஒரு பேச்சுக்கு தீ குளிக்கிறேன்னு சொன்னா என்னமோ தீ குளிச்சதை பார்த்ததே இல்லைன்னு வந்து நிற்கிறான்.
அண்ணே அண்ணே அண்ணே, இன்னைக்காவது தேய்ச்சி குளிங்கண்ணே.
இருக்கட்டும் இருக்கட்டும். டேய், என்னை பத்தி பேசு.
தாய்மார்களே, பெரியோர்களே, இந்நாள் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பொன்னால். காரணம், எங்களுடைய அன்பு அண்ணன், பண்பு அண்ணன் இளைஞர்களுக்காக, இந்த இளைய சமுதாயத்திற்காக தன் இன் உயிரை இங்கு இழக்க தயாராகிவிட்டார். கைதட்டுங்களப்பா. எதற்காக எடுத்தார் எங்கள் அண்ணன் இந்த முடிவை? ஏன் எடுத்தார்? எதற்காக எடுத்தார்? ஏன் எடுத்தார்? ஏன் எடுத்தீங்க?
இளைஞர்களுக்கு பஸ் பாஸ் இலவசமாக வழங்கினால் போதுமா? வீட்டுமனை பட்டா வழங்கினால் போதுமா? வேட்டி அன்றாயர் வழங்கினால் போதுமா?
இது மட்டும் போதுமா? ஒயின் ஷாப் ஓரத்திலே கட்டிங் அடித்து விட்டு போதை ஏறாமல் கலங்கி தவிக்கிறானே அந்த இளைஞன், அவனுக்கு அடுத்து குடிப்பதற்கு யார் காசு கொடுப்பது? யார் கொடுப்பது? இதைத்தான் எங்களுடைய அண்ணன் அரசாங்கம் லோனாக ஒயின் ஷாப்பிலேயே காசு கொடுத்து அவனை குடிக்க வைக்க வேண்டும் என்பதை தட்டி கேட்கவே எங்களுடைய அண்ணன் இங்கே தன் இன்னுயிரை இழக்க தயாராகி விட்டார். நான் இதுக்கு மேல புழுக முடியாது.
குமுறும் எரிமலை, கொந்தளிக்கும் கடல், நடுங்க தயாராக இருக்கும் பூமி.
யாருண்ணா இதெல்லாம்?
நான் தான்டா.
நான் நினைத்தால் என் உடலை இந்த இடத்திலேயே சாம்பலாக்கி அந்த சாம்பலையும் அநியாயத்தை எதிர்த்து போராட வைப்பேன் என்று உறுதி கூறுகிறேன்.
எங்களுடைய அண்ணனுக்கு இது சாதாரண போராட்டம் தான். ஆனால் அவர் கண்ட போராட்டங்கள் பல. இதற்கு முன்பே 3 முறை அவர் தீக்குளிக்க முயற்சி செய்த போது இந்த அரசாங்கம் தற்கொலை முயற்சி என்று அவரை கைது செய்து சிறையிலே தள்ளினார்கள். ஆனால் இந்த முறை அது கட்டாயம் நடக்காது. எங்கள் அண்ணன் தீக்குளித்தே ஆவார் என்பதை நான் ஆணித்தரமாக அடித்து அடித்து சொல்கின்றேன்.
தலைவரே, இத பார்க்க ஆபீஸ்க்கு லீவ் போட்டு வந்திருக்கோம், சீக்கிரம் தீக்குளிங்க.
ஏண்டா தீ குளிக்கிறதெல்லாம் ஒண்ணும் வேண்டான்னு என்னமோ கெரசின் டப்பாவை கையில் எடுத்தாலே போலீஸ் வந்து தடுத்துருவாங்கன்னு இன்னும் வரலையேடா.
அண்ணா, வீரப்பனை சுட்டதுக்கு எல்லாம் விருது வாங்க போயிருப்பாங்க, இப்ப வந்துருவாங்கண்ணே.
அண்ணே, அவங்க வர்ற வரைக்கும் நீங்க பழைய விஷயங்களை நிறைய பேசுங்கண்ணே.
ஏ அமெரிக்க வல்லரசே, இந்த வட்டம் வாஞ்சிநாதன் ஒருவன் இருக்கின்ற பொழுது என்னை மீறி உன்னால் எப்படி இந்துமா கடலில் கப்பற்படை நிறுத்த முடியும்?
பேசுனது போதுண்டா, தீ குளிடா தீவெட்டி.
என்னடா தீவட்டின்றான்?
அண்ணே, நீங்க எரிஞ்சு போயிட்டா தீவட்டி மாதிரியே இருப்பீங்கன்னு சொல்லாம சொல்றான்.
சும்மா இருடா. ஏண்டா போலீஸுக்கு போன் பண்ணிய மேட்டர் சொன்னியா?
பண்ண எங்கேஜ்ல இருந்துன்னு வச்சுட்டேன்.
பாவி,
ஏதாவது பேசி சமாளிங்க.
சற்றேறக்குறைய ஏறத்தாழ கிட்டத்தட்ட சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு 1954ஆம் ஆண்டு நான் ரஷ்யாவில் யுனெஸ்கோ பவுஸ்கி என்ற கிராமத்தில் சென்று கொண்டிருந்தேன்.
நிறுத்தியா? ஃபைனலா கேக்குறேன், நீ இப்ப தீ குளிக்க போறியா இல்லையா?
இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல. வா, வீட்டுக்கு கெரசின் வேணும்னு இதை அப்படியே தூக்கிட்டு வீட்டுக்கு ஓடிடுவோம்.
பின்னாடியே ஓடி வந்து வீட்டோட கொளுத்திட்டாங்கன்னா.
அண்ணே, நீங்க முன் வச்ச காலை பின் வைக்க விடாதீங்க, அது உங்க அரசியல் வாழ்க்கைக்கே இழுக்காயிடும்.
அட பாவி, அஸ்தி ஆக்கிறதுக்கு ஐடியா போட்டுட்டு அரசியல் வாழ்க்கையை பத்தி பேசுறீங்களடா.
நீ இப்ப தீ குளிக்க போறியா இல்லையா?
ஏடா விட்டா கொளுத்துருவாங்க போட்டுருக்க, இப்ப என்னடா செய்யறது?
பரவாயில்ல, உங்களுக்கு அப்புறம் கட்சியை நான் பாத்துக்கிறேன். அண்ணே, வாயில வரது ஏதாவது பேசுங்க.
நான் உங்களை கேட்கிறேன், எதற்காக எங்க
பேசுனது போதும்டா, தீ குளிடா.
டேய், இவனுங்க பேசிட்டே இருப்பானுங்க, தீ குளிக்க மாட்டானுங்க. நாமளே தீ வச்சு கொளுத்துருவோம்.
ஆறுக்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். ஓடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.